விஜயகாந்த் சும்மா இல்ல, அவர் வேற லெவல். என்னங்க, ஒரு நடிகரோட நூறாவது படம் ஜெயிக்கிறது இவ்வளவு கஷ்டமா? ஆனா எம்ஜிஆருக்கு அப்புறம் ஒரே ஒருத்தருக்கு மட்டும்தான் அந்த வெற்றி கிடைச்சிருக்கு. அது நம்ம கேப்டன் விஜயகாந்துக்கு. இப்ப கேப்டனோட நூறாவது படம் கேப்டன் பிரபாகரன் அவரோட பிறந்த நாளை முன்னிட்டு ஃபோர் கே தரத்துல மறுபடியும் ரிலீஸ் ஆகியிருக்கு. முப்பத்து நான்கு வருஷம் கழிச்சும் இந்த படம் மறுபடியும் ஹவுஸ்ஃபுல் ஆகுதுன்னா பாத்துக்கோங்க. படத்துல வர சண்டை காட்சி, வசனம்லாம் இன்னைக்கும் புல்லரிக்க வைக்குதுன்னு தியேட்டர்ல பார்த்தவங்க சொல்றாங்க. நடிகர்களுக்கு அவங்க நூறாவது படங்கிறது ஒரு பெரிய சவாலா தான் இருந்திருக்கு. ரஜினி, கமல், சிவாஜி கணேசன், சத்யராஜ், பிரபுன்னு பல பெரிய நடிகர்களோட நூறாவது படங்கள் எதிர்பார்த்த வெற்றியை பெறலை. ஆனா விஜயகாந்த் மட்டும் கேப்டன் பிரபாகரன் மூலமா அந்த வரலாற்றையே மாத்தி எழுதினார். இந்த காலத்துல விஜய், அஜித், சூர்யான்னு யாராலையும் நூறு படம் நடிக்கவே முடியாது. அப்படி இருக்கும்போது விஜயகாந்தோட இந்த சாதனை உண்மையிலேயே பெரிய விஷயம். வீரப்பனோட கதைன்னு சொல்ற இந்த படத்துல கோர்ட்ல கேப்டன் பேசுற வசனங்கள் இன்னைக்கும் அரசியல்வாதிகளோட முகத்திரைய கிழிக்கிற மாதிரி இருக்குன்னு ரசிகர்கள் சொல்றாங்க. ஒரு அரசியல்வாதியா அவர் ஜெயிக்கலைனாலும் ஒரு சினிமா ஹீரோவா அவர் செஞ்ச சாதனைகள் எப்போவும் மறக்க முடியாதது. நீங்க கேப்டன் பிரபாகரன் படத்தை ஃபோர்கேல பார்த்தீங்களா? நீங்க பார்க்காதவங்க இந்த வாரமாவது போய் பார்த்து அந்த உணர்ச்சியை அனுபவிங்க. சினிமா உலகத்துல நூறாவது படம்னு ஒரு பெரிய சாதனைய கேப்டன் பிரபாகரன் படம் செஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சாதனையை இனி எந்த நடிகராவது செய்ய முடியுமா?